விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். Sooriyan சொந்தங்களே, தமிழ் பேசும் மக்களே, அண்ணா உங்களுக்கு வணக்கம்.
ம். வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா இருக்கிற நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா சுகமா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். அப்புறம் சொல்லுங்க, நேற்று ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா பதவியேற்றிருக்கிறார்.
ஆமாம், ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார்.
அந்த செய்திகள் எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்கு புகைப்படத்தோட. ஒன்றுண்டா பார்ப்போம். என்னன்னா, வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதியாக அனுர பதவியேற்பு எளிமையான முறையில் நிகழ்வு, வெளிநாட்டு தூதுவர்களும் ராஜதந்திரிகள் ராஜதந்திரிகளும் பங்கேற்பு என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியாக வந்திருக்குன்னா, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில நேற்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்.
ம் ம்
சத்திய பிரமாணத்தை தொடர்ந்து முப்படை தளபதிகள் புடைசூழ நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விசேட உரையாற்றினார். தனது ஆட்சியில் ஜனநாயகத்தை சிறந்த முறையில் பாதுகாப்பதாகவும் அவர் வாக்குறுதி அளித்துள்ளார். அந்த செய்தி இன்றைக்கு தலைப்பு செய்தியா வந்திருக்கு.
மற்றது நேற்று பேசும்போது தான் மாயாஜால மந்திரவாதி இல்லை அப்படின்றத சுட்டி காட்டியிருந்தார்.
ஆ
அதாவது எதிர்பார்க்கறதெல்லாம் டக் டக்குன்னு செய்ய முடியாதானே, அதான் அவர் சொல்றார், தான் மாயாஜால மந்திரவாதி அல்ல, ஒன்றாக வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ ஆ அப்படியோ, சரி அண்ணா.
ம்
பொறுப்பை சரிவர நிறைவேற்றுவேன், சமூகத்துக்கு நிரூபித்து காட்டுவேன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா.
ம் ம்
தன் பொறுப்பை வந்து சரிவர தான் செய்வேன் என்றும் அதன் மூலமாக சமூகத்துக்கு தான் செய்வதெல்லாம் நிரூபித்து காட்டுவேன் என்று சொல்லியிருக்க.
ம்
அவர் சொன்னதெல்லாம் அவர் வாக்குறுதிகள் நிறைய அளிச்சிருக்கிறார் தானே.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன தேர்தல் காலங்களில்
பாராளுமன்றம் பாராளுமன்றம் எந்த நேரத்திலும் கலைக்கப்படலாம்.
கலைக்கப்படலாம்.
ஏனண்டா அதுக்கான அதைத்தான் முதல்ல அவர்கள் சொல்லியிருந்தார்கள் என்ன, அதாவது கிடைக்கிற முதல் சந்தர்ப்பத்திலேயே பாராளுமன்றத்தை கலைத்து பாராளுமன்ற தேர்தலுக்கு போக போவதாக சொல்லியிருந்தார்கள்.
ஓ ம்
இப்போ பிரதமர் நியமிக்கப்படுவார். அதுக்கு பிறகு பத்து நாட்களுக்குள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கான ஏற்பாடு நடக்குமாம். அப்படி என்றால் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு வேகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காம் என்று உள்ளக தகவல்கள் சில வெளியாயிருக்கு.
வேகமாக ஆ இப்ப நேற்றுடன் அமைச்சரவையெல்லாம் கலைஞ்சிட்டு ஆளுநர்களும் பதவி விலகி கொண்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு சூழல்ல பார்லிமெண்ட் எப்ப வேணுமென்றாலும் கலைக்கப்படலாம்.
அதான் பிரதமர் நியமிக்கப்படுவாராம். பிறகு பத்து நாட்களுக்குள்ள வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆ ஓகே. அனுரவின் இடத்துக்கு லக்ஷ்மண் நிபுணாராட்சி வர்த்தமானி வெளியிடம் பாராளுமன்ற உறுப்பினராக.
அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் லக்ஷ்மண் நிபுணாராச்சி.
ம் ஓ,
விளங்குதோ? ஓகேண்ணா. அதை அடுத்ததாக ஜனாதிபதி ஓ பதவிக்கு ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக்க சனத் நியமனம் பெற்றிருக்கிறார்.
அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு. ம் ஓ, இப்படி நேற்று நிறைய இந்த மாதிரியான செயலாளர் பதவிகள் நியமனங்கள் வழங்கப்பட்டன.
நியமனங்கள் வழங்கப்பட்டதோ.
பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் கடமைகளை.
அதே மாதிரி பாதுகாப்பு செயலாளராக ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத், பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ரவி செனவிரத்ன என்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா.
ம் இப்படி நிறைய நியமனங்கள் வழங்கப்படுகின்றன.
ஓ வேணும்.
இனி வழங்கப்படத்தானே வேணும் இனி தொடர்ச்சியா.
ஆமாம் ஆமாம்.
ம்
இனமத பேத கருத்துக்கள் அற்ற பிரச்சார மேடைகள். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர் பேராட்டா.
ம் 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 ம்
முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வாக்களிக்கவில்லை. அந்த செய்தி நாங்கள் நேற்று பார்த்து நாங்கள் இன்றைக்கு வந்திருக்க செய்தியில் வீரகேசரி பத்திரிகையில சீன இலங்கை நல்லுறவை விரிவுபடுத்த விரும்புகிறேன், ஜனாதிபதி அனுரவுக்கு சீன ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்.
ஓ, நேற்று நாங்கள் சொன்னாங்க தானே. ம் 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 ம்
பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் நிறைய பேர் நிறைய பேர்.
தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் போட்டிருக்கிறாருண்ணா.
ஆ ம் ம்
பார்த்தேன். பாராளுமன்றத்தை சில தினங்களில் கலைப்பேன் கண்டியில் ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம்
பார்த்தீங்களா? நான்கு அமைச்சர்களுடன் அமைச்சரவையாம் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்த செய்தி வந்திருக்குண்ணா.
ம் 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 ம்
நாங்களா இப்ப காப்பந்த அரசாங்கத்துல நான்கு அமைச்சர்கள் தானா?
ஆமாம் ஆமாம்,
வேற கட்சிகளுக்கு இடமில்லை என்ற மாதிரி கதைக்கிறாங்க.
அதுதான் அதுதான் அதுதான்.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக சவாலை வென்றெடுப்பதற்கான பொறுப்பை நிறைவேற்றுவேன், நாட்டில் ஜனநாயகத்தை பலப்படுத்த பலமான சட்டங்கள், சோ உலகத்துடன் இணைந்த பயணம், மக்கள் எதிர்பார்க்கும் அரசியல் கலாசாரம், பதவியேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுர உரை என்கின்ற செய்தி பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது.
ம் ம் ம்
பாராளுமன்றம் கலைக்கப்படுகிறது, பிரதமர் விலகல், அமைச்சரவை கலைந்தது, நான்கு பேரை கொண்ட இடைக்கால அமைச்சரவை என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா.
சரி.
பொது தேர்தலுக்கு தயாராகும் சைத்தணி, அவர் தலைமையிலான அவர் தலைமையில் ஐக்கிய மக்கள் சக்தி ஆராய்வு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஓ, நேற்று அவருடைய வீட்டில் சந்தித்து பேசியிருக்கிறார்கள், எதிர்கட்சி தலைவருடைய வீட்டில் அது.
ஆ வேறு கட்சிகளை சேர்க்க மாட்டோம் தேசிய மக்கள் சக்தி தெரிவிச்சிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
மிகவும் எளிமையாக நடந்த ஜனாதிபதியின் பதவியேற்பு என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக புகைப்படத்தின் வெளிவந்து காணப்படுகிறது. நாமல் தம்பி சொல்லியிருக்கிறார், நல்ல விடயங்கள் என்றால் அனுரவுக்கு ஆதரவா.
ம் ம் ம்
உம் பாதுகாப்பு தரப்பினரை சந்தித்த ஜனாதிபதி அனுர என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. பாராளுமன்ற தேர்தலில் ஒரு அணி ஒரு சின்னம், தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் பகிரங்க அழைப்பு விடுத்திருக்கிறாரா? இவர் அழைப்பை ஏற்பாங்களா தமிழ் தரப்பு?
ம் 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 பாப்போம் பாப்போம்.
கேள்விக்குறியாகத்தான் இதை கேட்டேன்.
ம் ம்
அதே மாதிரி சமஷ்டி தீர்வினை நோக்கி நகர்ந்தால் அனுரவுக்கு ஆதரவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி தெரிவித்த செய்தி வந்திருக்கிறது.
ம் ம் ம்
மற்றவரின் குழந்தைக்கு சுமந்திரன் சாணக்கியன் தங்கள் முதலெழுத்தை கொடுக்க பார்க்கின்றனர் விக்னேஸ்வரன் எம்பி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
உம் அரசியல் வாழ்விலிருந்து நான் விடைபெறுகிறேன் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி.
ம் இனி அவர் முழு நேரமாக சட்டத்தரணியாக இருந்தவர் தானே, தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்குள் வந்தார்.
சரி ஐயா. ஆ ஆ
பிறகு பல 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 அமைச்சு பதவிகளை வகித்தார்.
ஓகே.
ம் வகித்தார்.
அப்ப சென்று வாருங்கள் ஐயா.
ம்
புதிய ஜனாதிபதி வந்தால் பதவி விலகல்கள் தொடர்கிறதாம்.
ம் ம் ம்
புதிய ஜனாதிபதி வந்ததால் பதவி விலகல்கள் தொடர்கிறது.
ஓ
இனி பதவி விலகத்தானே வேணும் என்னண்ணா?
ஓ இனி முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டவர்கள் விலகி அடுத்தவருக்கு இடம் கொடுக்க தானே வேணும்.
ஓ, இடம் கொடுக்கத்தானே வேணும்.
ம் ம் ம்
அதனால தான் ஆளுநர்கள் எல்லாம் பதவி விலகி இருக்கிறாங்க.
ம்
சரி, அப்ப இது மாதிரி நான் போட்டு வாரேன்.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம் பொற்கால புதல்ல. பாய், டாட்டா.
ஓகே.
பேப்பர் படியன் போலாம்.